பேர் படைத்த
தென்காசி மாவட்டம் என்னும் மாநகரத்திலே VK Pudur தாலுகாவில் அமைந்திருக்கக்கூடிய சுரண்டை சிவகுருநாதபுரத்திலே சித்தார் குடும்பத்திற்கு வாத்தியப்பட்ட
தென்காசி மாவட்டத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆமாம்மா, ஓ சித்தர் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட
ஆமாம்,
அம்மா கண்ணி ஈஸ்வரி அம்மா திருக்கதையை பாடலிருக்கிறோம்.
ஓ சரி, மனித தெய்வமாக பிறந்து வளர்ந்து சித்தர் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டிருக்கின்றாளே எங்கள் அம்மா, அந்த ஈஸ்வரி அம்மாவுடைய கதையை நீங்கள் பாட போறீங்க.
ஈஸ்வரி ஈஸ்வரி அம்மா. ஆமாம்,
சரி, ஆமாம்,
அப்படி இருக்க கைலாசம் மலையிலே யார் எல்லாம் கொலுவிருந்துகிறார்கள் தெரியுமா?
யார் யார் அம்மா?
ஆதி வெள்ளை கைலாசத்தில் ஆதி வெள்ளை கைலாசே இந்த ஆண்டவனார் சிவபெரும் யாம்பிகைய பார்வதியே இந்த முத்த பிள்ளை விநாயகர் அங்கே பகவான் பக்கம் கொழுவேறு அங்கே இளையமாக வேல்மோரு இடது பக்கம் கொழுவேற வள்ளியோடு தேவானை தேவானையும் சுவாமி தேவா இங்கே வரிசையுடன் ஐயா கொழுவேரன் கொழுவேருந்தார் சுவாமி.
கைலாசத்தில் ஆசேத்தில் சிவபெருமா பார்வதியா நாயகனோ கொலுவிருந்த வேல் முருகே கொலுவிருந்த தேவானையோ சுவாமி தேவானையோ கொலுவிருந்த சுவாமி கொலுவிருந்தாய்
தேவாலயோ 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 வரிசையோடு குழுவிருந்தா குழுவிருந்தா குழுவிருந்தா. ஏ
ஐயா வள்ளியோடு தேவானே இந்த வரிசையோடு கொழுவேறு ஐயா நாரதரும் நந்திதே நலமுடனே கொழுவேறு ஐயாட்டமோனி சட்டமோனி ஐயாட்டமோனி சட்டமோன் இந்த அழகு கும்ப மாமுனி
தேவானையோ கொலுவிருந்தாய் நந்தி கொலுவிருந்தாய் அட்டமோனி மோனி மாமுனியோ
அட்டமூனே சட்டமூனே அட்டமூனே சட்டமூனே அந்த அழகு கும்ப மாமூலே.
இந்த பார்க்கடலின் நதியில் பச்சமாலும் லட்சுமி அங்க பரிசுடனே குழுவேறு இந்த பிரம்மலோக பட்டணே சதுர்மோகன் சரஸ்வதி இங்க சந்தோஷமாய் குழுவேறு
நதியில லட்சுமியோ கொலுவிருந்தாய் பட்டணத்தில் சரஸ்வதியோ
யாரு யாரு
இந்த அமரலோக பட்டணே இந்த அமரலோக பட்டணே ஐயா இந்திரனோ இந்திரா
கொலுவிருந்தாய் பட்டணத்தில் இந்திராணியோ
ஏ அமரலோக பட்டணத்தே அமரலோக பட்டணத்தே அங்க அமரர்களும் குலவேனாயே.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே
சரி,
ஆமாம்மா.
என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அம்மை பார்வதா தேவியானவள், மூத்த மகனாகப்பட்ட விநாயகப் பெருமான், இளைய மகனாகப்பட்ட வடிவேல் முருகன், அப்படி வள்ளி தேவயானையோடு ஆதிவெள்ளி கைலாசத்திலே குழுவிருந்து வருகிறார்கள்.
சரி. பார்வதா தேவி, நாயக பெருமா, சரி, தேவானையோடு அருங்கொலுவாக இருந்து வருகின்றார்கள்.
நாரதர் நந்தி தேவன் அட்டமுனி சட்டமுனி அளவு கும்ப மாமுனியோடு
சரி. ஆமோ.
அந்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே குழுவிருந்து வருகிறார்கள்.
சரி.
பார்க்கடல் தன்னதியிலே பச்சமாலும் லட்சுமியும் பௌசுரனை குழுவிருந்து வருகிறார்கள்.
யாரம்மா கொலுவிருந்து வருகின்றார்கள்?
அப்படி பிரம்மலோக பட்டணத்திலே சதுர்முகனும் சரஸ்வதியும் சந்தோஷமாக குழுவிருந்து வருகிறார்கள்.
அங்க யாரு? சரி.
அப்படி அமரலோக பட்டணத்திலே இந்திரனும் இந்திராணியும் இன்பமுடனே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமாம்மா. ஆமோ.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே அழகுடனே குழுவிருக்க இன்னொரு நாடு என்ன நாடு தெரியுமா?
இருக்க எந்த நாடம்மா?
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
நல்ல நாடு,
ஐயா நல்ல நாடு,
நாடு,
நல்ல நாடு,
அதே நாவலர்கள் புகழும்
புகழோ நாடு,
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவர்களும் புகழும் நாடு.
ஐயா நாட்டிலேயும் நல்ல நாடு, இந்த நாவலர்கள் புகழும் நாடு, அங்க கொடமல்ல பொழியும் நாடு, அங்க குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, அங்கே இருவாச்சி மலரும் நாடு,
நாடு, புகழு நாடு, ஒளியு நாடு, இது நாடு, ஐயோ நாடு, ஐயோ நாடு, மலரு நாடு,
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இச்சி மஞ்சள் விளையும் நாடு, அங்கே இருவாச்சி மலரும் நாடு.
ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, அங்கே இருவாச்சி மலரும் நாடு, ஐயமானீரேந்து விளையார் அயில் துகையது விரித்தார், ஐயவர்க்கு வேல மரம் போல் ஐயா வளர்ந்தோங்கி இருக்கும் நாடு, இந்த அகிலமெல்லாம் பெயர் படை, இந்த அகிலமெல்லாம் பெயர் படை, ஏ தென்காசி மாமட்டனே.
விளையும் நாடு, மலரு நாடு, விளையாடு விரித்தாடும் மரம் போலே இருக்கு நாடு. படைத்த படைத்த பட்டணத்தில்
அகிலமெல்லாம் பெர்படைத்து, ஐயா அகிலமெல்லாம் பெர்படைத்து அந்த தென்காசி மாநகரத்திலே
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமள ஒளியும் நாடு, உளிந்த தென்றல் காற்று வீசும் நாடு,
எந்த நாடு, எந்த நாடு அம்மா? குளிர்ந்த செந்தல் காத்து வீசு நாடு,
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி பூ மலரும் நாடு.
மலரும் நாடு.
அப்பேற்பட்ட நாடு என்று பார்த்தால் அதுதான் கலியுகமெல்லாம் உயர் படைத்த தென்காசி மாவட்டம்.
என்னம்மா? எப்படி?
அப்படி தென்காசி மாவட்டத்திலே
தென்காசி மாவட்டத்தில்
அம்மா
VK Pudur தாலுகாவில் அமர்ந்திருக்கக்கூடிய சிவகுருநாதபுரம் என்னும் மாநகரத்திலே
அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சுரண்டை சிவகுருநாதபுரம் என்ற மாநகர பட்டணத்தில்
சித்தர் குடும்பத்திலே வாழ்ந்து வரக்கூடிய சித்தரும் அவருடைய மனைவியுமாக
வாழ்ந்து வரக்கூடிய ஆமோ
அந்த சிவகுருநாதபுர பட்டணத்திலே எப்படி ஆண்டு வருகிறார்கள் தெரியுமா?
என்னம்மா எப்படி அம்மா?
அங்கே மன்னவரும் மனைவியும் மன்னவரும் மனைவியும் மகிழுடனே ஆண்டுவார்.
மனைவியுமா மனைவியுமா ஆண்டுவார
கொண்டவனும் தேவியும் கொண்டவனும் தேவியும் ஏ குணமுடனே ஆண்டுவார்.
தேவியுமா தேவியுமா ஆண்டுவார
தேவியுமா தேவியுமா குணமுடனே ஆண்டு வராயே. ஏ
ஏ மன்னவரும் மனைவியும் மகிழுடனே ஆண்டுவார்.
மனைவியுமா ஆண்டுவார தேவியுமா ஆண்டுவார அவன் போலே ஆண்டுவார
கொண்டவனும் தேவியும் குணமுடனே ஆண்டுவார். பூவும் நல்ல நாரும் போ புகழுடனே ஆண்டுவார். நகமும் நல்ல சதையும் போல சதையும் போ
சதையும் போலே
ஏ போலே ஏ
அங்கே நலமுடனே ஆண்டுவாரா ஆண்டுவார்.
ஆண்டு வார ஆண்டு வார ஆண்டு வார நகமோ சதையும் போலே
நலமுடனே ஆண்டுவார்.
குணமுடனே ஆண்டு வாரா ஆண்டு வார குணமுடனே ஆண்டு வாரே.
நலமுடனே
ஏ
ஏ நகமும் நல்ல சதையும் போல் நலமுடனே ஆண்டுவார்.
சதையும் போலே ஆண்டு வார ஒருவர் கேட்டு ஆண்டு வார
ஒருவர் சொல்லை ஒருவர்கள் ஒற்றுமையா ஆண்டுவார். பாலோடும் பவுசுவார் பாலோடும் பவுசும் ஏ பவுசுடனே ஆண்டுவார்.
சோடும் பவுசோடும் ஆண்டு வார.
பசுடனே ஆண்டு வாராயே.
அப்படி கலியுகமெல்லாம் பெயர் படைத்த சுரண்டை சிவகுருநாதபுரம் எனும் மாநகரத்திலே சித்தர் குடும்பத்திலே சித்தரும் அவருடைய மனைவியுமாக மன்னவரும் மனைவியுமாக மகிழ்வுடனே ஆண்டு வருகிறார்கள்.
பேரும் புகழும் படைத்த மாநகர பட்டணத்தில் மனைவியுமாக ஆண்டு வருகின்றார்கள்.
கொண்டவனும் தேவியுமாக குணமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆமாம்மா.
அதாவது ஒரு வீட்டில் கணவன் மனைவின்னு சொன்னா கணவர் சொல்லக்கூடிய வார்த்தையை மனைவி கேட்கணும், மனைவி சொல்லக்கூடிய வார்த்தையை கணவர் கேட்கணும்.
என்னம்மா? கேட்கணும் கேட்கணும்.
அதே போலவே நகமுன்னல்ல சதையும் போலே நலமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
சரி. ஓ, இந்த சித்தர் வந்து சொல்கிறதை எல்லாரும் கேட்பாங்க. அந்த ஊருக்குள்ளே ஒரு மரியாதையான ஆள் இந்த சித்தர்.
ஆமா.
அவர் அழகா கொண்டைய கோதி முடித்து காதில் கடுக்கம் போட்டு தலையில் தலப்பாக கட்டி அழகாக வந்தார்னு சொன்னால் கையெடுத்து கும்பிட தோணுமா இந்த சித்தரை?
சரி. ஆமா. போட்டு கட்டி ஆமா ஐயா. ஆமா.
அப்பேற்பட்ட சித்தர் குடும்பத்தில் சித்தரும் அவர் மனைவியும் மன்னவரும் மனைவியும் மகிழ்ந்து கூடி ஆண்டு வருகின்றார்கள்.
குடும்பத்தில் சரி. ஆமா அண்ணன்.
கொண்டவனும் தேவியும் குணமுடனே ஆண்டு வருகின்றார்கள்.
ஆண்டு வருகின்றார்கள்.
அப்படி சுரண்டை சிவகுருநாதபுரத்தில் சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வருகின்ற காலத்தில் ஆடு மாடு சொத்து சுகமெல்லாம் இருக்கு.
சரி. ஆமா. இதை எக்கச்சக்கமாக இருக்கு, எக்கச்சக்கமாக இருக்கு.
7 தோடு ஆடு மாடு இருக்கு.
ஆமா.
இப்படி எண்ணற்ற செல்வ செழிப்போடு அந்த சித்தர் குடும்பத்தில் சுரண்டை சிவகுருநாதபுரத்தில் சித்தரும் அவருடைய மனைவியும் ஆண்டு வருகின்ற காலத்தில் ஆண்டு வருங்காலத்தில்
சரி. ஆமையா. என்னய்யா? காலத்தில் ஆமோ.
அவர்களுடைய குல தெய்வம் யாரு தெரியுமா?
யார் யாரையா?
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குல தெய்வம் இருக்கும்.
கண்டிப்பா உண்டு, இருக்கும்ல.
அதுபோல சுரண்டை சிவகுருநாதபுரத்தில் இவர்களுக்கு குல தெய்வம் யாருமா?
ஆமா. யார் யாரம்மா?
அதாவது குலதெய்வம்னு சொன்னா அருணாப்பரி ஊரிலே அமர்ந்திருக்கக்கூடிய
என்ன? ஓ, அருணாப்பரியில் இருக்காரு.
சுயலிங்கமாக வந்த மரத்தடி மேகம் திரை கொண்ட சாஸ்தாவோடு அண்ணாமலையாரையும் வழிபட்டு கொண்டு வருகின்றார்கள்.
சரி. ஓஹோ. ஓ, அருணாப்பள்ளியில் இருக்கக்கூடிய மரத்தடி மேகந்தர கொண்ட சாஸ்தா மலையநாடார் எள்ளுக்களத்தில் சுயமாக வந்தவர்.
ஆமா. சரி.
அவருடைய அருளால் இவங்க இருக்காங்க.
ஆமா.
சரி.
அப்படி வழிபட்டு கொண்டு வரும் பொழுது சித்தர் குடும்பத்திலே சித்தருக்கும் அவருடைய மனைவிக்கும் எண்ணற்ற செல்வ செழிப்போடு ஆண்டு வருகிறார்கள்.
வருகின்ற போது ஆண்டு வருகின்றார்கள்.
அதாவது எண்ணற்ற செழிப்போடு வந்தாலும் சொத்து சுகத்தோடு ஆடு மாடோடு வாழ்ந்து வந்தாலும் சொத்து சுகத்தை எல்லாம் ஆளுவதற்கு ஒரு குழந்தை செல்வமானது வேண்டும்.
வந்தாலும் வந்தாலும் பிள்ளை செல்வமானது வேணும்.
அப்படி சித்தருக்கும் அவருடைய மனைவிக்குமாக மனமுடிந்த நாள் முதலாய் மன வருத்தமானது இருக்கிறதையா.
சரி. மன வருத்தமானது இருக்கின்றது.
அப்படி சித்தரிடத்துல சித்தரோட மனைவியானவள் பிள்ளையில்லா வருத்தத்தை எப்படி சொல்லுகிறாள் தெரியுமா?
ஆமோ. என்னம்மா? எப்படி அம்மா?
என் கணவா ராஜ மன்னா,
ராஜ மன்னா
ராஜே மன்னா,
ஐயா ராஜ மன்னா,
மன்னா
ராஜே அண்ணா,
ஐயா எனக்கு வாய்த்த பிராண.
பிராணநாத
ராஜே மன்னா,
ராஜமன்னா
எனக்கு வாய்த்தாயே.
ஐயா என் கணவ ராஜமன்னா, ஐயா எனக்கு வாய்த்த பிராணனால எனக்கு பிள்ளை இல்ல கவலையே, எனக்கு பெருங்க வேலை தோணுதை, இந்த முதலை இல்ல கவலையே, எனக்கு மன வருத்தம் தோணுதையோ, எனக்கு கொஞ்சியது விளையாட, எனக்கு கொஞ்சியது விளையாட, ஒரு குழந்தை செல்வம் இல்லையோ.
ராஜமன்னா பிராணநாதா கவலையாது தோணுதையோ கவலையாது தோணுதையோ விளையாடே விளையாடே இல்லையோ
கொஞ்சம் நல்ல விளையாடு, கொஞ்சம் நல்ல விளையாடு, ஒரு குழந்தை செல்வம் இல்லை.
ஐயா ஆசமன்ன நேசமன்னா, இது என்னுடைய வார்த்தைகள், இந்த பிள்ளை இல்ல கவலையே, எனக்கு பெருங்க வேலை தோணுதையோ, இந்த குழந்தை இல்ல சாதமேது எனக்கு குப்பையாக தோணுதையோ, இந்த முதலை இல்ல சாதமேது எனக்கு மருந்தாக தோணுதையோ.
நேசமன்னா கேளோ கவலையாது தோணுதையோ கவலமேதி தோணுதையோ சாதமேதி தோணுதையோ
ஐயா 12 வருட காலம், எனக்கு 12 வருட காலம் ஒரு பிள்ளை செல்வம் இல்லை ஐயா.
வருடகாலோ இடகாலோ இல்லையோ.
12 வருட காலோ, 12 வருட காலோ, ஒரு குழந்தை செல்வம் இல்லையே.
அப்படி சித்தரிடத்திலே வந்து சித்தரானவர் மனைவியானவர் வந்து சொல்கிறார், ஐயா என் கணவா ராஜமன்னா எனக்கு வாய்த்த பிரணநாதா, பிள்ளை இல்லா கவலையது எனக்கு பெருங்கவலையாக தோணுதையா, மதலை இல்லா கவலையது எனக்கு மன வருத்தமானது தோணுதையா.
சரி, என்னம்மா சொல்கிற? நாதா நாதா தோணுது சுவாமி, மனசுல வருத்தமா இருக்க சுவாமி.
அப்படி என்று சொல்லும் பொழுது சித்தரிடத்திலே வந்து சொல்கிறார், ஐயா மன்னா சித்தரே, அதாவது பிள்ளை இல்லா கவலை என்று சொன்னா, அதாவது
சரி, ஆமா, சரி, ஆ
என்ன
நமக்கு கொஞ்சியது விளையாட ஒரு குழந்தை செல்வம் இல்லாவிட்டாலும், அதாவது நம்மளுடைய சாஸ்தா யாரு, மேகம் திரை கொண்ட சாஸ்தா வழிபடுவதற்காவது நமக்கு ஒரு குழந்தை செல்வம் வேணும் ஐயா.
இல்லாவிட்டாலும் யாரு யாரு கண்டிப்பா வேணும்ல, கண்டிப்பா வேணும்ல ஐயா.
அப்படி என்று சொல்லும் பொழுது சித்தரிடத்திலே சித்தரான மனைவியானவள் மேகம் திரைகொண்ட சாஸ்தாவை வழிபட வேண்டும் என்று சொல்லி அண்ணாமலை ஆரையும் வழிபடுத்திக் கொண்டு வரும் பொழுது அப்படி இரண்டு பேர்களுக்குமாக மனமுடிந்த நாள் முதலாய் 12 வருடங்களமாக பிள்ளை செல்வம் இல்லாமல் இருந்தது.
ஆமா, என்ன சொன்னா? வேண்டும் என்று சொல்லி ஆமோ சரி, ஆமா,
அப்படி ஆண்டவனுடைய அருளாலே, மேகம் திரைகொண்ட சாஸ்தாவோட அருளாலே, அண்ணாமலையாரோட அருளாலே சித்தரான மனைவியானவள் அந்த சிவகுருநாதபுரத்திலே எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
அருளாலை அருளாலை, ஆமோ ஆமம்மா, என்னையா எப்படி இருக்கின்றா?
சித்தரோட மனைவியானோயா ஐயா
மனைவியாவாய்
அவ்வா
மனைவியாவோ அந்த சிவகுருநாதபுரம் இடம்
மனைவி அவ்வா
புறமேதிலே
சித்தரோட மனைவி அவ்வா
மனைவியாவா
நாதபுரதனதிலே
இந்த சித்தரோட மனைவியா ஏ மேகம் திரை கொண்ட சாஸ்தாவோட இந்த அண்ணாமலையர் அருளார் ஏ அன்று முதல் குளிமரன் ஐயா 30 நாள் ஒரு மாதம், ஐயா 60 நாள் 2 மாதம், ஏ மூன்றாவது மாதத்தில ஐயா மூன்றாவது மாதத்தில அவளுக்கு முத்து முத்தா வியர்த்திடுமா.
தாவோடே அழகாலே குளிமறந்த மாதோ ரெண்டு மாதோ மதத்திலே மதத்திலே மதிடுமோ
ஏ மூணாவது மாதத்திலே, ஏ மூணாவது மாதத்திலே அங்கே முத்து முத்தா வெத்திடுமாயே.
ஐயா மூன்றாவது மாதத்தில அவளுக்கு முத்து முத்தா வியர்த்திடும்.
மாதத்திலே திடுமோ
ஏ நான்காவது மாதத்தில அவ நடந்து மெல்ல முடியும்.
மாதத்திலே
ஏ ஐந்தாவது மாதத்தில அவார வயிறு பூரணம்.
மாதத்திலே மோ
ஆறாவது மாதத்தில
மாதத்திலே
என்ன என்ன
ஏ அடியெடுக்க முடியும்.
ஆமல்
முடியலையே.
ஏழாவது மாதத்தில் அவ உடம்பெல்லாம் தங்க நேரம்.
மாதத்திலே நீரோ மாதத்திலே
எட்டாவது மாத அவ எட்டு வைக்க முடியா.
முடியாமல்
ஏ ஒன்பதாவது மாதத்தில அவ ஒன்பதாவது மாதத்தில ஏ ஓல போல சுரலுதால.
மாதத்திலே மாதத்திலே
ஏ ஒன்பதாவது மாதத்திலே, ஏ ஒன்பதாவது மாதத்திலே அவ ஓல போல சொல்லுவாளே.
அப்படி சிவகுருநாதபுரத்திலே சித்தரோட மனைவியானவள் மேகம் திரை கொண்ட சாஸ்தாவோட அருளாலையும்
சரி. ஆமா, அண்ணாமலைநாதருடைய அருளாலும்.
அன்று முதல் குளிமறந்தாள்.
சரி,
30 நாள் ஒரு மாதம், 60 நாள் 2 மாதமாகிச்சு.
ஒரு மாதம் ஒரு மாதம். ஆமதாயி
மூன்றாவது மாதத்திலே முத்து முத்தாக வேர்த்திடுமா.
வேத்திடுமா?
நான்காவது மாதத்திலே நடந்து மெல்ல முடியாமல்
ஆமோ.
ஆமா
ஐந்தாவது மாதத்திலே அறவயிறு பூரணமா.
சரி,
ஆறாவது மாதத்திலே அட்டி அடி எடுக்க முடியாமல் ஏழாவது மாதத்திலே உடம்பெல்லாம் தங்க நிறம்.
முடியாமல் அம்மா தங்க நிறமா ஆயிடுதே.
எட்டாவது மாதத்திலே எட்டு வைக்க முடியாமல் ஒன்பதாவது மாதத்திலே அவ ஓலை போல சுருளுதால
ஆமாம்மா, ஓலை போல சொல்றதா சுழர்தாள.
அப்படி சித்தரோட மனைவியானவள் திருவயிற்றிலே மேகம் திரை கொண்ட சாஸ்தாவோட அருளாலையும் அண்ணாமலையர் அருளாலையும் அந்த சித்தரோட மனைவியோட திருவயிற்றிலே எந்த பிள்ளை வந்து பிறக்க தெரியுமா?
ஆமாம்மா. அருளாலையும் அருளாலையும் ஆமா. என்னம்மா பிறந்தது?
சித்தரோட ஐயா மனைவியாவா,
மனைவி அவ்வா,
ஏ மனைவியாவா,
மனைவி அவ்வா,
ஏ அம்பிகையா பெண் கொடியே.
மனைவி அவ்வா
மனைவியாவாய்.
அந்த பெண் கொடியா ஏ திருவயிற்றில் ஏ மரத்தடி ஏ சாஸ்தாவோட இந்த அண்ணாமலையார் ஏ அருளால ஏ அம்பிகையா ஏ திருவயிற்றில் அந்த சிவகுருநாதம் ஏ பட்டணத்தில் ஏ அழகு பிள்ளை அழகு பிள்ளை ஆண் குழந்தை, ஏ ஆண் குழந்தை அங்க அழகுடனே அழகுடனே பிறந்தது ஐயோ.
ஆமோ ஆமாய் ஆமாய் ஆமோ ஆமாய் ஆமோ ஆமோ ஆமாய் ஆமோ ஆமாய் ஆண் குழந்தை பிறகுதையோ.
அழகுடனே அழகுடனே ஆண்குழந்தை ஆண்குழந்தை
போடு.
ஆமோ
அழகாக அழகாக பிறந்திடுமா.
அந்த பெண் கொடிய திருவயேற் ஏ அழகு பிள்ளை ஆண் கொலேன் எவங்கி நல்ல தலையோடு என் உடம்பள்ளி நிறத்தோடு ஏ சொக்க நல்ல செவத்தோடு என் வட்ட நல்ல முகத்தோடு அழகு பிள்ளை ஆண் கொலேன் அங்க அழகு பிள்ளை ஆண் கொலேன் அங்க அழகுடனே பிறந்ததையோ.
ஆண் குழந்தை தோடி அஞ்சலியோடி தோடி குழந்தை ஆண் குழந்தை பிறகுதையோ.
அடே போடு.
அழகு போல ஆண்கோலாந்தே ஏ அங்கோடு பிறந்திடுமா.
ஐயா அழகு பிள்ளை ஆண் கொலேன் அங்க அழகுடனே பிறந்த ஏ சித்தரான மன்னவே அவருடைய மனைவியே ஏ வாரி மெல்லதானேடேத் அவ வாரி மெல்லதானேடேத் அங்கே வலது வேணும் முத்தமே.
ஆண் குழந்தை பிறகுதையோ
வாரி மெல்லத்தான் எடுத்து, வாரி மெல்லத்தான் எடுத்து, அவ வலது கண்ணா முத்தமேட்டா.
அப்படி கலியுகம் எல்லாம் வேறுபடைத்த சிவகுருநாதபுரம் எனும் மாநகரத்திலே சித்தரோட மனைவியோட திருவயிற்றிலே
சரி, மாநகர பட்டணத்தில் ஆமோ
மரத்தடி மேகம் திரை கொண்ட சாஸ்தாவோட அருளாலையும் அண்ணாமலையார் அவருடைய அருளாலையும் பிள்ளை இல்லாத 2 பேர்களுக்கும் ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 12 வருடங்களமாக பிள்ளை செல்வம் இல்லாமல் இருந்தபோது ஆண்டவனுடைய அருளாலே அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்த போது தலை நிறைய ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அருளாலையும் அருளாலையும் ஆமா என்னம்மா இருந்தபோது ஆமம்மா முத பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சந்தோஷமா தானே இருக்கும்.
அப்படி வாரி மெல்ல தான் எடுத்து வலது கண்ணு முத்தமிட்டால், ஏந்தி மெல்ல தான் எடுத்து அவ இடது கண்ணு முத்தமிட்டாள்.
ஆமதாயி முத்தமிட்ட சரி
அப்படி பிறந்ததோரு ஆண் குழந்தைக்கு வேறு நாமத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது பிள்ளைன்னு சொன்னா பிள்ளை பிறந்ததுன்னு சொன்னா பெயர் நாமம் கொடுக்க வேண்டும்.
சொல்லி என்னம்மா பேர் கொடுக்கணும்ல, பேர் கொடுக்கணும்ல,
பேர் கொடுத்தா தானே மற்றவங்க சொல்லி கூப்பிடுவாங்க.
உண்மைதானே உண்மைதானே.
அப்ப பிறந்ததோரு ஆண் குழந்தைக்கு வேறு நாமத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
ஆமா.
சரி.
சித்தரும் அவருடைய மனைவியுமாக முத்து போல ஜொலித்ததனாலே வைரமுத்து என்று பேர் நாமம் கொடுத்தார்கள்.
என்ன என்னம்மா? ஏய் வைரமுத்து வைரமுத்து.
அப்படி
அப்படி வைரமுத்து என்று பாலகனை வளர்த்து வரும் பொழுது
ஆமோ.
ஆமாம்மா.
சித்தரிடத்திலே வந்து சித்தர் மனைவியானவர் சொல்கிறார், ஐயா மன்னா சித்தரே, உங்களுக்கு துணைவியாக உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கு,
என்னம்மா என்ன? சரி. ஓ சரி, உங்களுக்கு துணையா ஆம்பளை பிள்ளை வைரமுத்து மரத்தடி மேகந்திரை கொண்ட ஐயனாருடைய அருளாலையும் அண்ணாமலை அருளாலையும் பிறந்துட்டாரு.
ஆமா
சரி.
அதனால உங்களுக்கு துணையா வைரமுத்து இருக்கான், எனக்கு கூட மாட வேலை பார்க்கறதுக்கு ஒரு பொட்டை பிள்ளை இருந்தா தானே நல்லா இருக்கும்.
ஆ சரி. அதான தாய்மார்களுக்கு கை வேலையை மாத்தணும்னா பொம்பளை பிள்ளை வீட்டில் இருந்தால் சத்தியம் தாய்க்காரி உட்காந்து எந்திரிச்சுக்கிடுவா.
ஆமா, கைவேலையை மாத்தும்ல.
ஆமாம்,
ஒரு பொட்டை பிள்ளை இருந்துன்னு சொன்னா வீடு எப்படி இருக்கும்?
சரி.
அழகா இருக்கும், அழகா இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
ஆமா.
சரி.
அதே போலவே சித்தரிடத்திலே வந்து சித்தர் மனைவியானவ பெண் பிள்ளை வேணும் என்று சொல்லி எப்படி சொல்கிறாள் தெரியுமா?
ஆமாம் ஆமோ. எப்படியம்மா சொல்கிறேன்?
எங்கனவா ராஜமன்னா,
ராஜமன்னா
ராஜ மன்னா,
ஐயா ராஜமன்னா,
ராஜமன்னா.
ராஜ மன்னா.
ஐயா என்னுடைய.